சில உண்மைகள் நமக்கு வாழ்க்கை முழுக்க சொல்லப்படாதவை. ஆனால் ஒரு நாள் யாராவது ஒருவர் நம் எதிரே நின்று சொன்னால் அது நம்மை முழுவதுமாக விழிப்புணர்வு அடைய வைக்கும். இன்று நான் சொல்லப்போவது பணம், ஆசை, மனித மனம் நம்மை எவ்வளவு ஆளுகிறது என்பதை பலருக்கு ஒரு தவறான நம்பிக்கை இருக்கும். பணம் இருந்தா வாழ்க்கை சரியாக ஆகிடும், வலி இருக்காது, பயம் இருக்காது, பிரச்சனைகள் ஓடி போயிடும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? பணம் நம்மை காப்பாற்றாது, அது நம்மை மறைத்து வைக்கும். நமக்குள் இருக்கும் பயங்களை, நம்மால் பேச முடியாத வேதனையை, நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத குறைகளை. பணம் நம்மை மாற்றாது. நாம் எல்லாரும் வாழ்ந்தால் போதும் என்று நினைத்தோம். ஆனால் காலம் போக போக வாழ வேண்டும் என்று மறந்து கூட்டத்தில் யார் மேல் இருக்கிறார் என்பதை பற்றி மட்டுமே யோசிக்க ஆரம்பித்து விட்டோம். ஏனென்றால் நம்மை ஒவ்வொரு நாளும் ஒப்பிட சொல்வார்கள். அவருக்கு என்ன இருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கு என்ன இல்லைன்னு நினைவு வையுங்கள். இந்த ஒப்பீடு மெல்ல மெல்ல நம்மை அழித்துவிடும். உண்மையான செல்வம் நம் மனது அமைதியாக இருக்கிறது. ஆனால் நாம் அதை மறந்துவிட்டோம். நாம் எல்லாரும் ஒரே கதை இல்ல, ஒவ்வொருவருக்கும் வேற வேற பயணம். 25 வயதில் வெற்றி பெறலாம், 45 வயதில் தான் பிரகாசிக்கலாம். இதில் யாரும் தப்பும் சரியும் இல்லை. ஆனால் நம்ம மனம் அது ஒவ்வொருவரையும் ஒரே கண்ணோட்டத்தில் பார்ப்பது. நான் மெதுவாக போகிறேன் என்று வருந்துகிறோம், நான் தாமதமாக வந்துவிட்டேன் என்று பயப்படுகிறோம். அதுதான் அதன் நியாயம். இப்போது நான் சொல்லப்போகிற உண்மை, பணம் நம்மை மாற்றுவதில்லை. நீங்கள் நல்லவராக இருந்தால் பணம் உங்களை இன்னும் பெரிய நல்லவர்களாக்கும். நீங்கள் சுயநலவாதியாக இருந்தால் அதை கூட பெரிதாக்கும். பணம் ஒரு கருவி. உண்மையில் நாம் எல்லோரும் தேடுவது செல்வம் இல்லை, அமைதி. வெற்றி இல்லை, நிம்மதி. புகழ் இல்லை, நம்மை யாராவது உண்மையாக நேசிப்பார்களா? இதுதான் இறுதியில் வாழ்க்கை நமக்கு கற்றுத்தருகிற பாடம். பணம் முக்கியம், ஆனால் மன அமைதி அதைவிட முக்கியம். வெற்றி பெரியது, ஆனால் நல்ல மனசு அதைவிட பெரியது. உங்கள் பயணம் தனித்தது, உங்கள் நேரம் வரும். அதை நம்பி முன்னே செல்லுங்கள்.
Kathaikalaam சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.
ஒரே ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். தவறவிடாதீர்கள்.